யாருனாலையாவது டைமோடைய பயங்கரமாக ஃபாஸ்ட்டாக வந்து ட்ராவல் பண்ண முடியுமா? அப்படி ட்ராவல் பண்ண முடியும்னா வந்து இந்த படத்தினால மட்டும் தான் முடியும். அப்படி ஒரு பட்ட படத்தை தான் வந்து இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக நீங்களே வந்து உங்கள் மண்டையில் இருக்க மூளையை வந்து ஜூஸ் பம்ப்ஸ் ஆகி பயங்கரமாக வெடிக்கிற அளவுக்கு வந்து உங்களுக்கு எஃபெக்ட் ஆகும். உடம்பு ஃபுல்லாக புல்லரிச்சு போயிடும். எதனாலன்னு பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் வர டைம் ட்ராவல்லாம் நிறையா படம் பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நான் தன்னோட ஸ்பீடுனாலேயே வந்து டைம் ட்ராவலும் பண்ண முடியும் அந்த பையனால். அது மட்டும் இல்லாமல் பயங்கர ஸ்பீடாக போகிறனாலையும் வந்து சின்ன சின்ன அசைவு எல்லாத்தையுமே வந்து இவன் ஒவ்வொரு மில்லி மில்லி செகண்ட்ஸ்குள்ளே வந்து குறைக்க முடியும். அதனால் வந்து இவனால் என்ன வேணாலும் செய்ய முடியும். ஒரு போலீஸ்காரனை வந்து அடிக்கிறதுலேருந்து அப்புறம் ஏதாவது குண்டு வந்து தான் மேலே பேஞ்சால் வந்து குண்டை கூடயும் அவனால் வந்து தடுக்க முடியும். அந்த குண்டை தடுத்து இன்னொருத்தர் இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்து நகர்த்த முடியும். அந்த மாதிரி மூவ்மெண்ட் எல்லாத்தையுமே செய்ய முடியும். இந்த மாதிரி ஒரு படத்தை வந்து யாருனாலையும் பார்த்துருக்க முடியாது. ஏன்னா அந்த படமே வந்து பயங்கர ஒரு சயின்டிஃபிக்கான அப்புறம் ஒரு த்ரில்லரான படம் தான் இந்த படம். இந்த படம் வந்து நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா அதை நீங்கள் மிஸ் பண்ணாததாக தான் இருக்கும். இந்த படத்தை தெரிஞ்சுக்கணுன்னு விரும்புனீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இதே மாதிரி மோர் அப்டேட்ஸ்க்காக.